வணக்கம். சத்தியமித்திரன் விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தென்காசியில் புத்தக திருவிழாவை முன்னிட்டு மாணவிகள் ஸ்கேட்டிங் மூலம் விழிப்புணர்வு பிரச்சாரம். தென்காசி மாவட்டத்தில் மூன்றாவது பொதிகை புத்தக திருவிழா துவங்கி நடைபெற்று வருகிறது. இத்திருவிழா பதினைந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி நான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை பத்து நாட்கள் நடைபெற உள்ளது. இதனை முன்னிட்டு புத்தக திருவிழாவில் மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்கள் புத்தகத்தினை வாங்கி வாசிப்பின் அவசியத்தை உணர்த்தும் விதமாக விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் தென்காசி மாவட்டம் கடையம் அடுத்த ரவணசமுத்திரம் கிராமத்தைச் சேர்ந்த மளிகை கடை ஊழியரான முகமது நசீருதீன் ஜலீலா தம்பதிகளின் மகள்கள் குற்றாலம் செய்யது மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் ஆறாம் வகுப்பு பயிலும் மாணவி சாதனை சுடர் விருது பெற்ற ஷாஜிதா ஜைனப், வாசுதேவநல்லூர் எஸ் தங்கப்பழம் யோகா இயற்கை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் முதலாம் ஆண்டு மாணவி பி என் ஒய் எஸ் சிங்கப்பெண் விருது பெற்ற மிஸ்பா நூருல் ஹபீபா ஆகியோர் ரோலர் ஸ்கேட்டிங் மூலம் கைகளில் தேசிய கொடி மற்றும் புத்தகத்துடன் பிரச்சார விழிப்புணர்வு பயணத்தை மேற்கொண்டனர். இப்பிரச்சார பயணத்தை தென்காசி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்திலிருந்து மாவட்ட ஆட்சியர் திரு கமல் கிஷோர் அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த விழிப்புணர்வு பயணம் தென்காசி பழைய பேருந்து நிலையம் வந்து யானைப்பாலம் வழியாக குற்றாலம் செங்கோட்டை காவல் நிலையத்தில் நிறைவடைந்தது. தென்காசி போக்குவரத்து காவல் ஆய்வாளர் மணி, செங்கோட்டை காவல் சார்பு ஆய்வாளர் செல்வி, தனிப்பிரிவு சிறப்பு உதவி ஆய்வாளர் ஷாஜகான் ஆகியோர் பயணத்தை நிறைவு செய்தனர். துவக்க நிகழ்ச்சியில் மாவட்ட செய்தி மக்கள் தொடர்பு அலுவலர் சண்முக சுந்தரம், உதவி அலுவலர் ராமசுப்பிரமணியன், செய்யது பள்ளி முதல்வர் முனைவர் நே மு சே பாதுஷா, உடற்கல்வி ஆசிரியர் இஸ்மாயில், யோகா ஸ்கேட்டிங் விளையாட்டு பயிற்சி ஆசிரியர் குரு கண்ணன் மற்றும் மாணவிகளின் குடும்பத்தினர் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். பயணம் செல்லும் வழியில் தென்காசி பழைய பேருந்து நிலையம் முன்பாக நகராட்சி தலைவர் சாதிர், மேலகரத்தில் வைத்து பேரூராட்சி தலைவர் கிருஷ்ணவேணி, துணைத் தலைவர் ஜீவானந்தம், மேலகரம் பேரூர் திமுக செயலாளர் சுடலை ஆகியோர் பிரச்சார பயணம் மேற்கொண்ட இரு மாணவிகளையும் வரவேற்று பொன்னாடை போர்த்தி பாராட்டினர். பயணம் மேற்கொண்ட சகோதரிகள் ஷாஜிதா, மிஸ்பா யோகாவில் உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றும் யோகா மற்றும் ஸ்கேட்டிங்கில் தொடர்ந்து பல சமூக விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. சத்தியமித்ரன் செய்திக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் திருமுருகன்.